மனித வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நம்முள் தான் நடந்து கொண்டிருக்கும் மாற்றங்களை காட்டிலும் வெளியில் நடக்கின்ற சின்ன சின்ன நிகழ்வுகளே நம்மை அதிகம் ஹயுணைக்கக்கூடியவை. எதுவும் புரியாத மாதிரி ஒரு பிரம்மாண்டமான அமைதி, ஒரு விளக்கமில்லாத இளைப்பாற்றல், ஒரு விஷயத்தை செய்யணும் என்ற ஆழமான உணர்வு, இவையெல்லாம் ஒன்றையும் ஒன்று குறிக்கிறது. Universe உங்களை ஒரு புதிய பாதைக்கு அழைக்க ஆரம்பிச்சிருக்கு. சில சமயம் நம்ம வாழ்க்கை சரியான திசையில போக போறது என்று நாமே உணர முடியாது. ஆனா Universe மட்டும் ஒரு நிமிஷமும் மௌனமா இருக்காது. அது எப்போதுமே நம்மளை சுட்ல ஸ்பிரிச்சுவல் டீப் சிக்னல்ஸ் மூலம் வழிநடத்தி கொண்டே இருக்கும். இந்த வீடியோவோட உள்ளடக்கம் நீங்க இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றாலே Universe உங்களோட ஒரு பெரிய மாற்றத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கு. கண்முன்னே எதுவும் பெரிய அளவில் மாறாம இருந்தாலும் உள்ளுக்குள் அலைய போடுற உணர்வுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். காலையில எழும்பதும் ஏதோ ஒரு புதுசா இருக்கும். இரவு தூங்க போவதும் ஒரு புதிய நம்பிக்கை மனசுல உருவாகும். இந்த மாதிரி உள்ளுணர்வுகள் வெறும் உணர்ச்சிகள் இல்ல, அவை காஸ்மிக் கைடன்ஸ். Universe நம்ம சரியான பாதைக்கு அழைக்கும் போதுதான் இப்படிப்பட்ட நினைவுகள் அதிகம் வரும். நீங்கள் ஒரு முடிவை எடுக்கும் போது அல்லது ஒரு விஷயத்தை செய்ய முயற்சிக்கும் போது அந்த வேலை எப்படியும் முடியும் என்ற ஒரே மாதிரி விசுவாசம் திடீர்னு உங்களுக்கு தோன்றும். அது உங்கள் அறிவின் முடிவு இல்லை, அது Universe தரும் சைலண்ட் புஷ். நம்ம வாழ்க்கை முழுதும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சர்டன் பாயிண்ட்ல நம்மளுடைய எனர்ஜியே ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த எனர்ஜி ஷிஃப்டை நாமே அறியாமல் நம்மால் டே டு டே எக்ஸ்பீரியன்ஸ் செய்யப்படும். நீங்க சின்ன விஷயங்களுக்கு கூட ரியாக்ட் பண்ற விதம் மாற ஆரம்பிக்கும். முன்பு கோபத்தை தரக்கூடிய விஷயம் இப்போ உங்களுக்கு ஒன்றும் உணர்ச்சி தராமல் போகலாம். முன்பு பயமளித்த விஷயங்கள் இப்போ நார்மலாக பட்டுக்கொள்ளலாம். இந்த இன்டர்னல் சேஞ்சஸ் தான் வெளியில நடக்க போற பெரிய மாற்றங்களின் தொடக்கம். இத்தனை நாளும் உங்களை தடுக்கி வைத்திருந்த காரணங்கள், மனிதர்கள், சூழ்நிலைகள் எதுவும் இப்போ உங்களை அதிகம் பாதிக்காது. இந்த உலகத்தில் எல்லாரும் நம்மோடு என்றும் இருக்க வேண்டியவர்கள் கிடையாது. சிலர் வந்து கற்றுக் கொடுக்கிறார்கள், சிலர் வந்து காயப்படுத்தி கொண்டு போகிறார்கள், சிலர் நம்மை நாமே புரிந்து கொள்ள செய்வதற்காகவே வருகிறார்கள். நீங்கள் ஒரு சரியான பாதையில் செல்ல போகும் நேரம் நெருங்கும் போது Universe சிலரை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தானாகவே எதிர்ப்பில்லாமல் அகற்ற ஆரம்பிக்கும். சில பேர் தொடர்பே இல்லாம டிஸாப்பியர் ஆகிவிடுவார்கள். அதை நீங்கள் துக்கமாக நினைக்க தேவையில்லை. Universe அகற்றுவது என்றால் அது திரைப்படம் போல டிராமா இல்லை, அது ஒரு சைலண்ட் டிரான்சிஷன். அது உங்க பாத்துல அந்த மனிதர்கள் இருக்கக்கூடாது என்பதை Universe தெரிஞ்சு செய்கிறது. அதே நேரத்தில் சில புதிய மனிதர்கள், புதிய வாய்ப்புகள், புதிய உணர்வுகள் உங்க வாழ்க்கையில நுழைய ஆரம்பிக்கும். இந்த அரைவல்ஸ் மிகவும் மெதுவாக இருக்கும், ஆனா ரொம்ப டீப்பா இருக்கும். சிலரை பார்த்த உடனேயே அவங்களுடன் ஒரு இன்எக்ஸ்பிளிகபிள் கம்ஃபர்ட் உணர்வு வரும். அதாவது Universe உங்களோட வைப்ரேஷனுக்கு மேட்ச் ஆகும் எனர்ஜியை கொண்ட மனிதர்களை உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுது. இது ஒரு பெரிய காஸ்மிக் ரியலைன்மெண்ட்டின் ஆரம்பம். நம்ம எப்போதுமே ஒரு பெரிய முடிவை எடுக்க முன்பாக Universe நம்மளை ஒரு மென்டல் ப்ரிப்பரேஷனுக்கு உள்ளாக்கும். நீங்க இப்போ அனுபவிக்கிற அமைதி, உங்களை சுற்றி இருக்கிற கிளாரிட்டி, திடீரென வரும் மோட்டிவேஷன், இவை யூனிவர்சஸ் ட்ரைனிங் ஃபேஸ். இந்த ட்ரைனிங் ஃபேஸ்ல நீங்க பழைய நினைவுகளை விட்டுவிடவும் பழைய பயங்களை கழற்றவும் ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு முன்பு பிடிச்ச சில விஷயங்கள் இப்போ எதுவும் ஈர்க்காது. உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் இப்போ ரொம்ப க்ளோஸா ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். இந்த ப்ரெஃபரன்சஸ்ல நடக்கிற மாற்றம் உங்கள் இன்னர் காலிங்க்கு ஒரு க்ளூ. நீங்க எப்போதும் சந்தேகம் கொண்டிருந்த விஷயங்கள்ல இப்போ நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல் அக்செப்டன்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் எடுக்க முடியாம இருந்த முடிவை இப்போ எளிதாக எடுக்க ஆரம்பித்திருப்பீங்க. இந்த is of decision என்பது நீங்கள் உண்மையான பாதைக்கு அலைன் ஆகிறீர்கள் என்பதை இண்டிகேட் செய்கிறது. யூனிவர்சஸ் அலைன்மெண்டில் வரும் முதல் மாற்றம் மைண்ட் ஷிஃப்ட். மைண்ட் ஷிஃப்ட் வந்த பிறகுதான் லைஃப் ஷிஃப்ட் வரும். நாள் முழுவதும் ரேண்டமாக 3 முறை, 4 முறை ஒரு ஸ்பெசிபிக் நம்பர் உங்களுக்கு ரிப்பீட்டட்லி தெரியும். அது 111, 222, 333, 444, 555. என்ன நம்பர் என்றாலும் அது காயின்சிடென்ஸ் அல்ல, அது ரிப்பீட்டட் அலைன்மெண்ட். Universe உங்களுக்கு ஸ்டே ஆன் this பாத் என்று சொல்லும் சிக்னல். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் நம்மிடம் ஒரு ரீஅஷூரன்ஸ். நீங்க நெருக்கமாக நெருங்கி கொண்டிருக்கும் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு Universe அப்ரூவல் கொடுத்திருக்கிறது என்று. உங்களுடைய இன்ட்யூஷன், அதாவது உள்ளுணர்வு, அடுத்தடுத்த நாட்களில ரொம்ப ஷார்ப் ஆகும். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் ஒரு விஷயத்தை முன்னையே கெஸ் பண்ண ஆரம்பித்திருப்பீங்க. யாராவது சொல்லாமலேயே அவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். எந்த முடிவு நல்லது என்று திடீர் கிளாரிட்டி வரும். இந்த இன்ட்யூஷன் அண்ட் growth universe உங்களை கைட் பண்றது ஒரு வெளிப்பட்ட சான்று. நீங்க முடிவு எடுக்கும்போது உள்ளுக்குள் ஒரு லைட் ஃபீலிங் வந்தால் அது கரெக்ட் பாத், ஹெவி ஃபீலிங் வந்தால் அது ராங் பாத். நாம் சரியான பாதையில் இருக்கும்போது நம்ம உடம்பே அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். திடீர்னு ஒரு காம்னஸ் பாடியில வரும். சில நாட்கள்ல அன்எக்ஸ்பிளைன் டயர்ட்னஸ் இருக்கும், சில நாட்கள்ல அன்எக்ஸ்பிளைன் கான்ஃபிடன்ஸ் வரும். இது energetic detachment and attachment cycle. Universe உங்க எனர்ஜியில இருந்து ஓல்ட் வைப்ரேஷன்ஸை ரிமூவ் பண்ணி புதிய எனர்ஜி லோட் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. இந்த ப்ராசஸ் ஹியூமன் பாடிக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் பயாலாஜிக்கல் எஃபெக்ட் மாதிரி. உங்க கவலைகள், பயங்கள், டவுட்ஸ் இவையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். சில விஷயங்கள் நடக்கணும்னு you just நோன்ற மாதிரி இருக்கும். நீங்க ப்ரேயர்ஸ் பண்ணும்போது, அஃபர்மேஷன் சொல்லும்போது, மெடிடேஷன் பண்ணும்போது அந்த வேர்ட்ஸ் ஜஸ்ட் வேர்ட்ஸா இருக்காது, அவை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். Universe அந்த ஆவணங்களை ப்ராசஸ் பண்ணிக்கொண்டே இருக்கும். நீங்க சொல்லாத விஷஸ் கூட Universe விசாரிக்க ஆரம்பிக்கும். நீங்க மனசுல நினைத்த விஷயம் திடீர்னு ரியாலிட்டியில் தோன்றி நீங்கள் அதை பார்த்து வியக்க ஆரம்பிக்கலாம். அதிகாலையில் எழுந்தவுடன் ஒரு small but powerful inner voice உங்ககிட்ட பேசும். அந்த இன்னர் வாய்ஸ் சொல்லும் விஷயங்கள் லாஜிக்கு சேரக்கூடாது, ஆனா அது உண்மையாகவே இருக்கும். இது உங்கள் ஹையர் செல்ஃப் ஆக்டிவேட் ஆக ஆரம்பித்திருப்பதற்கான அறிகுறி. ஹையர் செல்ஃப் ஆக்டிவ் என்றாலே நீங்க டிவைன் பாத்துல வாக் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
நீங்க எந்த பாதையிலும் போறது யூனிவர்ஸ்க்கு தெரியுமே அப்படின்னா அது உங்களை மேனுவலி கைட் பண்ணும். அது ரேண்டம் கோயின்சிடென்சஸாக வரும். யூடியூப்ல இப்படி ஒரு வீடியோ வந்துவிடும். நீங்க படிக்காத ஒரு புத்தகம் திடீரென உங்க கண்ணில் படும். யாராவது சொல்லாமலே உங்களுக்கு தேவையான தகவல் நேரத்திலே கிடைத்துவிடும். அது யூனிவர்ஸின் ஆர்கெஸ்ட்ரேஷன். நம்ம வாழ்க்கையில நடக்கிறது என்றால் எல்லாமே ஸ்கிரிப்டில் இருந்து புறப்பட்ட விஷயம் இல்லை. சில விஷயங்கள் ஸ்கிரிப்டட் கையாளுதல். இந்த மாதிரி சிக்னஸ்கள் இரண்டையும் மூன்றாவது ஆன மிக முக்கியமான ஒன்று கூட சேரும். உங்கள் முன் ஒரு கதவு திறக்கும். இந்த டோர் பிசிக்கல் டோர் அல்ல, அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு புதிய வேலை வாய்ப்பு, ஒரு புதிய மனிதர், ஒரு புதிய ஐடியா, ஒரு புதிய டைரக்ஷன். எந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்ல முடியாது. ஆனா அது உங்க வாழ்க்கையை முழுவதும் மாற்றும் வகையில் இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு கால்ம் அக்செப்டன்ஸ் வரும். அதை செய்ய வேண்டும் என்பதை உள்ளுக்குள் தெரிந்துவிடும். அதுதான் ரியல் பாத். நீங்க இப்போ எதையும் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களை வந்து அடைந்திருக்கிறது என்றாலே Universe உங்களிடம் சொல்ல வர்ற மெசேஜ் ஒண்ணுதான், நீங்க சரியான பாதையை அடைய போறீங்க, தயாராகிக்கோ. Universe உங்களை புஷ் பண்ணும்போது அது சப்டலானாலும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட்ல நீங்கள் அமைதியாய் இருங்க. உங்கள் உள்ளுணர்வை பின்பற்றுங்க. நம்பிக்கை வைத்திருங்க. Universe உங்களுக்கு ஒரு புதிய பாதை திறந்து வைக்க போகுது. அந்த பாதை உங்களை நீங்கள் நினைத்ததையும் தாண்டி உயர்த்தப் போகுது. அந்த உயர்வு மென்டலாகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் மெட்டீரியலாகவும் இருக்கும். இது ஒரு பிகினிங் அல்ல, இது ஒரு அவேக்கனிங். உங்கள் ரியல் பர்பஸ், உங்கள் ரியல் ஐடென்டிட்டி, உங்கள் ரியல் ஸ்ட்ரென்த் இந்த பீரியட்ல தான் ஓபன் ஆக போகுது. நீங்க இந்த வீடியோவை இப்போதான் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றாலே Universe உங்களை தேர்வு செய்து உங்களுக்கு இந்த மெசேஜை அனுப்பிச்சிருக்கு. நீங்கள் சரியான பாதையை அடைய போறீர்கள். உங்கள் வாழ்க்கையில எல்லாமே அலைன் ஆக போகுது. இதை நீங்கள் உண்மையா உணர ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு மனிதன் உண்மையிலேயே சரியான பாதைக்கு செல்லும் முன்பாக Universe அவனுடைய சுற்றுப்புறத்தையே மாற்ற ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியாம உங்க வீட்டின் அட்மாஸ்பியர் கூட காலமாக ஆரம்பிக்கும். சில நாட்களில் அசாதாரணமான சைலன்ஸ் இருக்கும். அந்த சைலன்ஸ் நார்மல் சைலன்ஸ் இல்ல, அது காஸ்மிக் சைலன்ஸ். அந்த சைலன்ஸ்க்குள்ளே தான் Universe உங்க சோல்ட கூட பேசும். மனிதர்களோட பேசுறதுக்கு பதிலா உங்க ஹையர் செல்ஃப்ட கூட சொற்கள் இல்லாம பேச ஆரம்பிக்கும். நீங்க இப்படியே ஒரு நாள் நிறுத்தி யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நான் முன்னாடி இருந்த மாதிரி இல்ல, அது உண்மையாகவே இல்ல. உங்க ஓல்ட் வெர்ஷன் ஸ்லோவா டிசால்வ் ஆகிறது. நீங்க விரும்புகிறீர்களா வேண்டாமா, Universe உங்களை புதிய வெர்ஷனுக்கு புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க மேலேறுறீங்கன்னா அது ஒரு சாய்ஸ் இல்ல, அது ஒரு காலிங். இந்த காலிங் யாருக்கும் வராது, அது டிசர்விங் சோல்ஸுக்கு மட்டும் வரும். நீங்க எதிர்கண்ட துன்பங்கள், நீங்க தாங்கிய சைலண்ட் சஃபரிங், நீங்க விட்ட சாக்ரிஃபைசஸ், இவையெல்லாம் கடவுள் கண்டிருக்கிறான். யூனிவர்ஸும் கேட்டிருக்கிறது. இந்த Universe எந்த துன்பத்தையும் மீனிங் எல்லாம் அலோவ் பண்ணாது. அது ஒவ்வொரு பெயின்க்கும் ஒரு பர்பஸ் அட்டாச் பண்ணிருக்கும். அந்த பர்பஸ் தான் இப்போ அன்ஃபோல்ட் ஆகுது. நீங்க கடந்த மாதங்களில், கடந்த ஆண்டுகள்ல ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நினைச்சிருப்பீங்க, எப்போ என் வாழ்க்கை சேஞ்ச் ஆகும்? இந்த கேள்வி உங்க மனசை எரிச்சலூட்டியது. ஆனா உங்க சோல் அதை கால்மா ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருந்தது. அதனால தான் நீங்கள் உடைந்து விடவில்லை. அதனால தான் நீங்க கிவ் அப் பண்ணல. அதனால தான் நீங்கள் இந்த வீடியோவோட இந்த ஸ்கிரிப்டை இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதை ஒரு காயின்சிடென்ஸ்னு நினைக்காதீங்க. இது அலைன்மெண்ட். அடுத்த சில வாரங்கள்ல நீங்கள் அனுபவிக்க போறீங்க. நீங்க பேசாத ஆசைகள், நீங்க சொல்லாத ப்ரேயர்ஸ், நீங்க கூட நினைக்காத பாசிபிலிட்டிஸ், இவையெல்லாம் உங்கள் முன்னால் ஸ்லோலி ஓப்பன் ஆகக்கூடும். இந்த ஓப்பனிங் ப்ராசஸ் தான் யூனிவர்ஸ் டிவைன் டைமிங்னு சொல்றது. நீங்க ஒரு விஷயத்தையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். யூனிவர்ஸ் அரேஞ்ச் பண்ற விஷயங்கள் ஃபோர்ஸ் இல்லாம ஸ்மூத்தா வரும். ஃபோர்ஸ் பண்ணினா வரும் விஷயங்கள்ல பிளெஸிங் இல்ல, ஸ்ட்ரெஸ் தான் வரும். ஆனா யூனிவர்ஸ் சென்ட் பண்ற விஷயங்கள்ல ஸ்ட்ரெஸ் இல்ல, ஸ்பீட் இருக்கும், கிளாரிட்டி இருக்கும், டைரக்ஷன் இருக்கும், பீஸ் இருக்கும். நீங்க சில நேரங்கள்ல ரிஃப்ளெக்ட் பண்ணியிருப்பீங்க, கடந்த வருடம் நான் இப்படிதான் இருந்தனே, இப்போ என்னாலே நம்ப முடியாத அளவுக்கு கால்மா இருக்கேன். அது குரோத். குரோத் என்பது ஹாப்பினஸா ஃபீல் ஆக வேண்டியதில்லை. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஆனா அது பிளெஸிங் டிஸ்கைஸ்டா இருக்கும். உங்களோட பாடியில கூட சில சேஞ்சஸ் வரலாம். உங்களுக்கு வெயிட் சேஞ்ச் ஆகலாம், ஸ்லீப் பேட்டர்ன் மாறலாம். உங்களுக்கு திடீர்னு அதிக டயர்ட்னஸ் அல்லது அதிக எனர்ஜி இருக்க மாதிரி ஃபீல் ஆகலாம். இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் எதுவுமே ஹெல்த் இஷ்யூ அல்ல. இது எனர்ஜெட்டிக் ரீகாலிபிரேஷன். உங்க சிஸ்டம்ல இருந்து டெக்கேட்ஸாக இருந்த நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சிஸ் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு பாடி ரியாக்ட் பண்ணும். நீங்க இப்போ நான் சொல்ற சொல்ல உணர்வீங்க. நீங்க ஃபீல் பண்ற டயர்ட்னஸ் உண்மையிலேயே டயர்ட்னஸ் கிடையாது. அது ரீபர்த் ஃபேட்டிக். இந்த ரீபர்த் என்றா பிசிக்கல் ரீபர்த் இல்ல, ஸ்பிரிச்சுவல் ரீபர்த். ரீபர்த் என்றால் பழைய பேட்டர்ன்ஸ் மறையும், பழைய திங்கிங் டிசால்வ் ஆகும், பழைய ஃபியர்ஸ் எக்ஸ்பயர் ஆகும், பழைய லிமிடேஷன்ஸ் கலாப்ஸ் ஆகும். இப்போ நீங்க அந்த கலாப்சிங் ஸ்டேஜ்ல இருக்கிறீர்கள். கலாப்ஸ் ஸ்கேராக வைத்து விடக்கூடாது. கலாப்ஸுக்கு பிறகுதான் ரைஸ் வரும். ஒரு பில்டிங் உடையாமல் இருக்க இன்டெக்ரல் ஸ்ட்ரென்த் தேவை. ஆனா ஒரு சோல் ரைஸ் ஆகிறதுக்கு கலாப்ஸ் தேவை. நீங்க யார், நீங்க என்ன டிசர்வ் பண்றீங்க, நீங்க உண்மையில என்ன கேப்பபிள், இவையெல்லாம் இப்போ ஸ்லோலி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. நீங்க கடந்த காலத்துல எப்படி தள்ளப்பட்டீங்கன்னு நினைச்சாலும் இன்னைக்கு அந்த சேம் பெயின் உங்களை கேரி பண்ணுது. இந்த கேரிங் எனர்ஜியே உங்க சக்சஸுக்கான பேஸ். நீங்க யாரிடமாவது என்னோட லைஃப்ல இன்னும் ஏதோ பெரியதுக்கு நான் பார்ன் ஆனவன் மாதிரி ஃபீல் ஆகுது என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க பார்ன் ஆனவன் தான். அந்த கிரேட்னஸை யூனிவர்ஸ் இப்போ அன்லாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வெயிட் படுத்தப்பட்டிருந்த அனைத்துக்கும் ஒரு மீனிங் இருக்கு. கடவுள் உங்களை தாமதப்படுத்தினான், ஆனா மறந்தது கிடையாது. நீங்க இந்த மெசேஜை இப்போ அப்சார்ப் பண்றீங்கன்னா அது ஒரு டைரக்ட் இண்டிகேஷன். உங்க டைம் ஆரம்பித்து விட்டது. உங்களோட டெஸ்டினி மூவ்மெண்ட் ஆக்டிவேட் ஆயிருச்சு. நீங்க இப்போ கொஸ்டின் பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை. நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது ஒண்ணுதான், உங்க இன்னர் வாய்ஸ். அந்த வாய்ஸ் இப்போ லவுடானாலும் சாஃப்டானாலும் இருக்கும். ஆனா அது ட்ரூ. இந்த பாதை உங்களை எங்க அழைத்து செல்ல போகுது என்பதை இப்போ நீங்க கணக்கிட முடியாது. ஆனா யூனிவர்ஸ்க்கு தெரியும். யூனிவர்ஸ்ல எதுவும் ரேண்டமா நடக்காது. இந்த மெசேஜை நீங்க கேட்கறது கூட ஸ்கிரிப்டட். இது நேரம் அல்ல, இது அழைப்பு. நீங்க சரியான பாதைக்கு அட்ராக்ட் ஆகுறீங்க. அந்த பாதை உங்களை காத்திருக்கிறது.
உங்களோட சோல் அந்த பாதையை நோக்கி வாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நீங்க ரிட்ரேஸ் பண்ண முடியாது. ஃபார்வர்டு தான் ஒரே வழி. நீங்க இது வரைக்கும் கேட்ட இந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு கேட்வே. இந்த கேட்வே ஓபன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது உங்களை உள்ள வர சொல்லுது. இது ஒரு ஜேர்னி இல்லை, இது டெஸ்டினி அலைன்மெண்ட். உங்கள் வாழ்க்கையில சில தருணங்கள் வரலாம். நீங்கள் எதுவும் ஃபோர்ஸ் செய்யாமலேயே விஷயங்கள் இயல்பாக நடக்க ஆரம்பிக்கிறது. முன்பு தடையாக இருந்த எனர்ஜி இப்போது வழியாக மாறுகிறது. இதுதான் Universe உங்களுக்காக விசேஷமாக திறக்கும் இறுதி கதவு. பழைய மனிதர்கள், பழைய சூழல்கள், பழைய நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் மெதுவாக விலகத் துவங்கும். அது நீங்கள் யாரையும் வெறுப்பதாலோ அவாய்ட் பண்ணுவதாலோ இல்லை, Universe உங்களை உயரமான ஃப்ரீக்வன்சிக்கு தூக்கி கொண்டு போகிறதால் தான். இப்போ நீங்கள் சந்திக்க போகும் மனிதர்கள் வேற லெவல் ஆள்கள். அவங்க சப்போர்ட், மனசாட்சி, எனர்ஜி எல்லாம் உங்களின் புதிய பாதைக்கு பெர்ஃபெக்ட்லி மேட்ச் ஆக இருக்கிறது. Universe க்கு டைமிங் என்ற ஒன்று இருக்கிறது. அவர்கள் வந்து சேரும் சரியான நேரம் உங்கள் வாழ்க்கையை நேராக உயர்த்தும். நீங்கள் எதிர்பார்க்காத சில வாய்ப்புகள் வந்து விழும். நாள்தோறும் நீங்கள் இழந்ததை பற்றி அல்ல, நீங்கள் பெறப்போகிறதை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறீர்கள். இது Universe சொல்ற பிக்கஸ்ட் கான்ஃபர்மேஷன். நீங்க சரியான பாதையில தான் போறீங்க. உங்க விஷ்கள் மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையின் பெரிய விஷன், நீங்க டிசர்வ் பண்ற உயர்வு எல்லாம் உங்களிடம் படிப்படியாக நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்களுக்கான கதவு யாராலும் மூட முடியாத ஒன்று. அது ஓப்பன் ஆயிட்டா Universe அது முழுமையாக உங்களுக்காகவே வச்சிருக்கும். நீங்க இப்போ வரைக்கும் சந்திச்ச பிரச்சனைகள், துன்பங்கள், ஹார்ட் பிரேக்ஸ் எல்லாமே ஒரு ரீசனுக்கு தான் நடந்தது. நீங்க ஸ்ட்ராங்காக, கிளியராக, ஸ்பிரிச்சுவலி அவேக்கனாக, உண்மையான பாதையை பார்க்கக்கூடியவங்களாக மாறணும் என்பதற்காக. இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்பிக்கையையும் உங்களின் மன அமைதியையும் காத்துக்கொள்ளுங்கள். Universe உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதை நம்புங்க. உங்க பாதை ஓப்பன் ஆகுது. உங்க லைஃப் மாற்றம் நெருங்குது. உங்க பிளெஸ்ஸிங்ஸ் ரெடியா காத்திருக்கிறது. நீங்க சரியான பாதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கானதாக உணர்ந்திருந்தால், அதே Universe சைன்ஸ் உங்க வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருந்தால், இந்த ஜேர்னியை தொடரலாம்னு நினைச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி universe, spiritual awakening, life path guidance, manifestation பற்றிய டீப்பான வீடியோஸ் உங்களுக்காக தொடர்ந்து வரப்போகுது. உங்க வாழ்க்கையை மாற்றப் போகும் அடுத்த சைன், அடுத்த கைடன்ஸ், அடுத்த மெசேஜ் நீங்க மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணிடுங்க. உங்க வாழ்க்கை புதிய திசை நோக்கி போகுது. திரும்பி போற வழி கிடையாது. முன்னாடி தான் உங்களுக்கான பெரிய பாதை. ஒரு மனிதன் உண்மையிலேயே சரியான பாதைக்கு செல்லும் முன்பாக Universe அவனுடைய சுற்றுப்புறத்தையே மாற்ற ஆரம்பிக்கும்.
உங்களுக்கு தெரியாம உங்க வீட்டின் அட்மாஸ்பியர் கூட காலமாக ஆரம்பிக்கும். சில நாட்களில் அசாதாரணமான சைலன்ஸ் இருக்கும். அந்த சைலன்ஸ் நார்மல் சைலன்ஸ் இல்ல, அது காஸ்மிக் சைலன்ஸ். அந்த சைலன்ஸ்க்குள்ளே தான் Universe உங்க சோல்ட கூட பேசும். மனிதர்களோட பேசுறதுக்கு பதிலா உங்க ஹையர் செல்ஃப்ட கூட சொற்கள் இல்லாம பேச ஆரம்பிக்கும். நீங்க இப்படியே ஒரு நாள் நிறுத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் முன்னாடி இருந்த மாதிரி இல்ல. அது உண்மையாகவே இல்ல. உங்க ஓல்ட் வெர்ஷன் ஸ்லோவா டிசால்வ் ஆகிறது. நீங்க விரும்புகிறீர்களா வேண்டாமா, Universe உங்களை புதிய வெர்ஷனுக்கு புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க மேலேறுறீங்கன்னா அது ஒரு சாய்ஸ் இல்ல, அது ஒரு காலிங். இந்த காலிங் யாருக்கும் வராது. அது டிசர்விங் சோல்ஸுக்கு மட்டும் வரும். நீங்க எதிர்கண்ட துன்பங்கள், நீங்க தாங்கிய சைலண்ட் சஃபரிங், நீங்க விட்ட சாக்ரிஃபைசஸ், இவையெல்லாம் கடவுள் கண்டிருக்கிறான். யூனிவர்ஸும் கேட்டிருக்கிறது. இந்த Universe எந்த துன்பத்தையும் மீனிங் எல்லாம் அலோவ் பண்ணாது. அது ஒவ்வொரு பெயின்க்கும் ஒரு பர்பஸ் அட்டாச் பண்ணியிருக்கும். அந்த பர்பஸ் தான் இப்போ அன்ஃபோல்ட் ஆகுது. நீங்க கடந்த மாதங்களில், கடந்த ஆண்டுகள்ல ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நினைச்சிருப்பீங்க, எப்போ என் வாழ்க்கை சேஞ்ச் ஆகும்? இந்த கேள்வி உங்க மனசை எரிச்சல் ஊட்டியது. ஆனா உங்க சோல் அதை கால்மா ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருந்தது. அதனால தான் நீங்கள் உடைந்து விடவில்லை. அதனால தான் நீங்க கிவ் அப் பண்ணல. அதனால தான் நீங்கள் இந்த வீடியோவோட இந்த ஸ்கிரிப்டை இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதை ஒரு காயின்சிடென்ஸ்னு நினைக்காதீங்க. இது அலைன்மெண்ட். அடுத்த சில வாரங்கள்ல நீங்கள் அனுபவிக்க போறீங்க. நீங்க பேசாத ஆசைகள், நீங்க சொல்லாத ப்ரேயர்ஸ், நீங்க கூட நினைக்காத பாசிபிலிட்டிஸ், இவையெல்லாம் உங்கள் முன்னால் ஸ்லோலி ஓப்பன் ஆகக்கூடும். இந்த ஓப்பனிங் ப்ராசஸ் தான் Universe டிவைன் டைமிங்னு சொல்றது. நீங்க ஒரு விஷயத்தையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். Universe அரேஞ்ச் பண்ற விஷயங்கள் ஃபோர்ஸ் இல்லாம ஸ்மூத்தா வரும். ஃபோர்ஸ் பண்ணினா வரும் விஷயங்கள்ல பிளெஸிங் இல்ல, ஸ்ட்ரெஸ் தான் வரும். ஆனா Universe சென்ட் பண்ற விஷயங்கள்ல ஸ்ட்ரெஸ் இல்ல, ஸ்பீட் இருக்கும், கிளாரிட்டி இருக்கும், டைரக்ஷன் இருக்கும், பீஸ் இருக்கும். நீங்க சில நேரங்கள்ல ரிஃப்ளெக்ட் பண்ணியிருப்பீங்க, கடந்த வருடம் நான் இப்படிதான் இருந்தனே, இப்போ என்னாலே நம்ப முடியாத அளவுக்கு கால்மா இருக்கேன். அது growth. Growth என்பது ஹாப்பினஸா ஃபீல் ஆக வேண்டியதில்லை. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஆனா அது பிளெஸிங் டிஸ்கைஸ்டா இருக்கும். உங்களோட பாடியில கூட சில சேஞ்சஸ் வரலாம். உங்களுக்கு வெயிட் சேஞ்ச் ஆகலாம், ஸ்லீப் பேட்டர்ன் மாறலாம். உங்களுக்கு திடீர்னு அதிக டயர்ட்னஸ் அல்லது அதிக எனர்ஜி இருக்க மாதிரி ஃபீல் ஆகலாம். இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் எதுவுமே ஹெல்த் இஷ்யூ அல்ல. இது எனர்ஜெட்டிக் ரீகாலிபிரேஷன். உங்க சிஸ்டம்ல இருந்து டெக்கேட்ஸாக இருந்த நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சிஸ் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு பாடி ரியாக்ட் பண்ணும். நீங்க இப்போ நான் சொல்ற சொல்ல உணர்வீங்க. நீங்க ஃபீல் பண்ற டயர்ட்னஸ் உண்மையிலேயே டயர்ட்னஸ் கிடையாது. அது ரீபர்த் ஃபேட்டிக். இந்த ரீபர்த் என்றா பிசிக்கல் ரீபர்த் இல்ல, ஸ்பிரிச்சுவல் ரீபர்த். ரீபர்த் என்றால் பழைய பேட்டர்ன்ஸ் மறையும், பழைய திங்கிங் டிசால்வ் ஆகும், பழைய ஃபியர்ஸ் எக்ஸ்பயர் ஆகும், பழைய லிமிடேஷன்ஸ் கலாப்ஸ் ஆகும். இப்போ நீங்க அந்த கலாப்சிங் ஸ்டேஜ்ல இருக்கிறீர்கள். கலாப்ஸ் ஸ்கேராக வைத்து விடக்கூடாது. கலாப்ஸுக்கு பிறகுதான் ரைஸ் வரும். ஒரு பில்டிங் உடையாமல் இருக்க இன்டெக்ரல் ஸ்ட்ரென்த் தேவை. ஆனா ஒரு சோல் ரைஸ் ஆகிறதுக்கு கலாப்ஸ் தேவை. நீங்க யார், நீங்க என்ன டிசர்வ் பண்றீங்க, நீங்க உண்மையில என்ன கேப்பபிள், இவையெல்லாம் இப்போ ஸ்லோலி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது.
நீங்க கடந்த காலத்துல எப்படி தள்ளப்பட்டீங்கன்னு நினைச்சாலும் இன்னைக்கு அந்த சேம் பெயின் உங்களை கேரி பண்ணுது. இந்த கேரிங் எனர்ஜியே உங்க சக்சஸுக்கான பேஸ். நீங்க யாரிடமாவது என்னோட லைஃப்ல இன்னும் ஏதோ பெரியதுக்கு நான் பார்ன் ஆனவன் மாதிரி ஃபீல் ஆகுது என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க பார்ன் ஆனவன் தான். அந்த கிரேட்னஸை Universe இப்போ அன்லாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வெயிட் படுத்தப்பட்டிருந்த அனைத்துக்கும் ஒரு மீனிங் இருக்கு. கடவுள் உங்களை தாமதப்படுத்தினான், ஆனா மறந்தது கிடையாது. நீங்க இந்த மெசேஜை இப்போ அப்சார்ப் பண்றீங்கன்னா அது ஒரு டைரக்ட் இண்டிகேஷன், உங்க டைம் ஆரம்பித்து விட்டது. உங்களோட டெஸ்டினி மூவ்மெண்ட் ஆக்டிவேட் ஆயிருச்சு. நீங்க இப்போ கொஸ்டின் பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை. நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது ஒண்ணுதான், உங்க இன்னர் வாய்ஸ். அந்த வாய்ஸ் இப்போ லவுடானாலும் சாஃப்டானாலும் இருக்கும், ஆனா அது ட்ரூ. இந்த பாதை உங்களை எங்க அழைத்து செல்ல போகுது என்பதை இப்போ நீங்க கணக்கிட முடியாது. ஆனா யூனிவர்ஸ்க்கு தெரியும். யூனிவர்ஸ்ல எதுவும் ரேண்டமா நடக்காது. இந்த மெசேஜை நீங்க கேட்கறது கூட ஸ்கிரிப்டட். இது நேரம் அல்ல, இது அழைப்பு. நீங்க சரியான பாதைக்கு அட்ராக்ட் ஆகுறீங்க. அந்த பாதை உங்களை காத்திருக்கிறது. உங்களோட சோல் அந்த பாதையை நோக்கி வாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நீங்க ரிட்ரேஸ் பண்ண முடியாது. ஃபார்வர்டு தான் ஒரே வழி. நீங்க இது வரைக்கும் கேட்ட இந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு கேட்வே. இந்த கேட்வே ஓபன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது உங்களை உள்ள வர சொல்லுது. இது ஒரு ஜேர்னி இல்லை, இது டெஸ்டினி அலைன்மெண்ட். உங்கள் வாழ்க்கையில சில தருணங்கள் வரலாம். நீங்கள் எதுவும் ஃபோர்ஸ் செய்யாமலேயே விஷயங்கள் இயல்பாக நடக்க ஆரம்பிக்கிறது. முன்பு தடையாக இருந்த எனர்ஜி இப்போது வழியாக மாறுகிறது. இதுதான் Universe உங்களுக்காக விசேஷமாக திறக்கும் இறுதி கதவு. பழைய மனிதர்கள், பழைய சூழல்கள், பழைய நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் மெதுவாக விலகத் துவங்கும். அது நீங்கள் யாரையும் வெறுப்பதாலோ அவாய்ட் பண்ணுவதாலோ இல்லை, Universe உங்களை உயரமான ஃப்ரீக்குவன்சிக்கு தூக்கி கொண்டு போகிறதால் தான். இப்போ நீங்கள் சந்திக்க போகும் மனிதர்கள் வேற லெவல் ஆள்கள். அவங்க சப்போர்ட், மனசாட்சி, எனர்ஜி எல்லாம் உங்களின் புதிய பாதைக்கு பெர்ஃபெக்ட்லி மேட்ச் ஆக இருக்கிறது. யூனிவர்ஸ்க்கு டைமிங் என்ற ஒன்று இருக்கிறது. அவர்கள் வந்து சேரும் சரியான நேரம் உங்கள் வாழ்க்கையை நேராக உயர்த்தும். நீங்கள் எதிர்பார்க்காத சில வாய்ப்புகள் வந்து விழும். நாள்தோறும் நீங்கள் இழந்ததை பற்றி அல்ல, நீங்கள் பெறப்போகிறதை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறீர்கள். இது Universe சொல்ற பிக்கஸ்ட் கான்ஃபர்மேஷன். நீங்க சரியான பாதையில தான் போறீங்க. உங்க விஷ்கள் மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையின் பெரிய விஷன், நீங்க டிசர்வ் பண்ற உயர்வு எல்லாம் உங்களிடம் படிப்படியாக நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்களுக்கான கதவு யாராலும் மூட முடியாத ஒன்று. அது ஓப்பன் ஆயிட்டா Universe அது முழுமையாக உங்களுக்காகவே வச்சிருக்கும். நீங்க இப்போ வரைக்கும் சந்திச்ச பிரச்சனைகள், துன்பங்கள், ஹார்ட் பிரேக்ஸ் எல்லாமே ஒரு ரீசனுக்கு தான் நடந்தது. நீங்க ஸ்ட்ராங்காக, கிளியராக, ஸ்பிரிச்சுவலி அவேக்கனாக, உண்மையான பாதையை பார்க்கக்கூடியவங்களாக மாறணும் என்பதற்காக. இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்பிக்கையையும் உங்களின் மன அமைதியையும் காத்துக்கொள்ளுங்கள். Universe உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதை நம்புங்க. உங்க பாதை ஓபன் ஆகுது. உங்க லைஃப் மாற்றம் நெருங்குது. உங்க பிளெஸ்ஸிங்ஸ் ரெடியா காத்திருக்கிறது. நீங்க சரியான பாதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கானதாக உணர்ந்திருந்தால் அதே Universe signs உங்க வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருந்தால், இந்த ஜேர்னியை தொடரலாம்னு நினைச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி universe, spiritual awakening, life path guidance, manifestation பற்றிய டீப்பான வீடியோஸ் உங்களுக்காக தொடர்ந்து வரப்போகுது. உங்க வாழ்க்கையை மாற்றப் போகும் அடுத்த சைன், அடுத்த கைடன்ஸ், அடுத்த மெசேஜ் நீங்க மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணிடுங்க. உங்க வாழ்க்கை புதிய திசை நோக்கி போகுது. திரும்பி போற வழி கிடையாது. முன்னாடி தான் உங்களுக்கான பெரிய பாதை.